நம்ம மல்லியோட அண்ணன் பாபுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம, இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. பயங்கரமான நான் கோவத்துல இருக்கேன். என் தங்கச்சி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது உண்மை. நீங்க சொல்ற கோவில்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம, அது எல்லாமே ஒரு டிராமாவை தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் என் தங்கச்சி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னா நீங்க எனக்கு தேவையே கிடையாது. எனக்கும் எங்க தங்கச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என் தங்கச்சிக்கு வேற ஒரு மாப்பிள்ளை வந்து நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான். நீங்க தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்பி போயிடுங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே காத்துல வந்து பார்த்தீங்கன்னா பறந்து போயிடும். ஒழுங்கா போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ரொம்பவே கோவத்தோட ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனுப்ப ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரவிந்த் வந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காரு. ஏன்னா மல்லியை விட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொண்ணு நம்ம அரவிந்துக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாமே நம்ம மல்லிக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால கண்டிப்பாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக தான் நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது அந்த ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு எடுத்துட்டாங்க. இங்கே இந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நிஷா, அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்கு இதுவே மேலுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரோ என்னவோ. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. பட் அது ஒரு தவறான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ரஞ்சிதாவுக்கு கடைசியில் அதெல்லாம் தேவைதானா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க தோணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து முத்தி போய்கிட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் இப்படி அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அவங்க அண்ணனுக்கு பயங்கரமாக கோவம் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா தன்னோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக தன்னோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கோவப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்துக்கு தெரியணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் டேய் வெளியே போடா, வெளியே போயிடுறா, ஒழுங்கா போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடு வந்து நிரூபிக்கிறாங்க. அதாவது சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்துட்டு, இங்கே பாருங்க மச்சான், என்ன தவிர வேற யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, சொன்னா கேளுங்க, உங்கள் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு கூட போக ஆரம்பிச்சுறாங்க. நீ ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா அடிச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்துட்டு என் தங்கச்சியை பற்றி எனக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மச்சான் மச்சான் கோவப்படாதீங்க, எதுக்காக கோவப்படுறீங்க நீங்கள், நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்போ கோவப்பட்டுருக்கீங்க, இந்தாங்க இந்த லெட்டரை கொஞ்சம் பாருங்க, இந்த லெட்டரை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே புரியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் மூலியமா தான் எனக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் உங்க தங்கச்சிய பத்தியும், உங்கள பத்தியும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து நெனச்சுட்டு இருக்கீங்களா? இந்த மொட்ட கடுதாசிய நம்பி நான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ ஒரு பெரிய விஷயம் செய்வேனா? பட் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே நான் கேட்டதுக்கான காரணம் ஒரு கிளாரிஃபிகேஷன். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்க தங்கச்சி தப்பானவளா இருந்திருந்தா, அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க தங்கச்சியோட கல்யாணம் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.